எல்லோருக்கும் வணக்கம் இது ஒரு அருமையான ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை இந்திய தலைநகர் டெல்லியிலேயே நடத்துவதற்கு பெரும் முயற்சி எடுத்து இந்த மேடையில் அமைந்திருக்கும் மற்றும் மேடைக்கு முன்னால் அமைந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லிவிட்டு செல்லாமல் இருக்கிறேன் தேவேந்திரபா வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் முதலாவதாக நம்ம வந்து தேவேந்திர வேளாளர் அப்படிங்கிற ஒரு நேமை சேஞ்ச் பண்ணது நமக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வெற்றி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அன்றைய தேதியில் இந்திய ஜனாதிபதி அவர்கள் வந்து நம்மளுடைய ஏழு உட்பிரிவுகளை ஒரே பிரிவாக அழைக்கக்கூடிய ஒரு அரசாணையை பிறப்பித்தார்கள் அதுக்கு பிறகு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதுக்கு ஒரு போட்டாங்க இப்போ வந்து வி ஆர் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆஃப் தேவேந்தர் குள்ள வேளாளர் இது எல்லோரும் வாங்கிக்கிட்டு இருக்கோம் இதுக்கு முன்னாடி பல்லன் குடும்பம் அப்படின்னு வாங்கிக்கிட்டு இருந்தோம் ஸோ இந்த ஒரு இது என்னென்னா உளவியல் ரீதியாக நம்ம வந்து ரொம்ப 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 கஷ்டப்பட்டு இருந்தோம் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் போனோன்னா அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கும்போது கூட நமக்கு ஜாதி சொல்லக்கூடாது நமக்கு கஷ்டமாக இருக்கும் ஏன்னா மற்ற ஸ்டூடெண்ட் வந்து விலகி இருப்பாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்குறோம் நல்ல இதில் இருக்க எல்லாருமே வந்து அனுபவிச்சிருப்போம் அந்த அந்த ஒரு ஷெட்யூல் காஸ்ட் அப்படிங்கிறது வி ஆர் நாட் அன்டச்சபிள்ஸ் யாரெல்லாம் வந்து ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னா அன்டச்சபிள்ஸ் தான் ஷெட்யூல் காஸ்ட் ஃபார்ச்சுனேட்லி அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி தட் கம்யூனிட்டி வாஸ் இன்க்ளூடட் இன் தி ஷெட்யூல் காஸ்ட் ஆன் சிக்ஸ் சிக்ஸ் நைன்டீன் தேர்ட்டி ஒன் இதான் இந்த கடந்த இத்தனை ஆண்டுகளாக நம்ம வந்து பட்ட கஷ்டம் இந்த ஒரு இந்த வருகிற காலங்களில் நமக்கு வந்து வரலாறு திரும்பும் என்ற ஒரு முழு நம்பிக்கையோடு முதல் போராட்டமாக தலைநகர் டெல்லியிலேயே இந்த போராட்டத்தை இங்கே ஏற்படுத்தி கொடுத்த டெல்லி வாழ் தேவேந்திர குல சகோதர சகோதரர் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் காமராஜர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அவர் வந்து சென்னையில் நடந்த ஒரு தேவேந்திர குடும்ப விழாவின் சொல்லினார் நான் டெல்லியில் வந்து நான் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறேன் அப்படின்னு சொன்னார் ஆனால் லெனின் சிவகுமார் அவர்கள் வந்து நடத்திய அந்த குடும்ப விழாவை அதை நடத்தி காட்டிவிட்டார் அடுத்ததாக டிகேபி இந்த பட்டியலில் எடுத்து நம்ம பண்ணணும் அப்படின்னா சென்னையில் வள்ளூர் கோட்டம் இல்லைன்னா சேப்பாக்கம் அந்த மாதிரி இடத்துல மினிமம் ஒரு பத்தாயிரம் பேராது கூடணும் அப்போ தான் ஏதாவது எலெக்ஷன் வருது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பி வருது அதுக்கு முன்னாடி நம்ம பண்ணால் மட்டும் பண்ண முடியும் ஏன்னா நமக்கு நிறைய பேருக்கு இங்கே இருக்கிற என்ன தெரியும் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னா நம்ம ரிசர்வேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க ரிசர்வேஷன்லாம் ஒன்றும் கிடையாது

ஸோ அப்படி இருக்கும்பொழுது கட்டாயமாக நீங்கள் ரிசர்வேஷன் நினைக்காதீங்க ரெடியா போயிட்டாலே எல்லாமே வரும் மானம் வரும் உங்களுக்கு தி பி சர்ஃ செல் ஃப்ரெஸ்பெண்ட் கிடைக்கும் எல்லாத்தையும் நம்ம கிடைக்கிற ஒரே பாக்கியம் என்னன்னா நம்ம வெளியில் போயாகணும் பட்டி ரோடு வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரு மிச்ச தரத்தோடு தான் நம்ம எல்லாருமே செயல்படணும் இந்த மாதிரி வந்து கூட்டத்தை பண்ணணும் அதில் ஒரே விருஷம் சொல்லி முடிச்சிடுறேன் எனக்கு இன்னொன்று என்னென்னா முடியுமா வெதர் தி டிகேவி கேன் பி தி லிஜிட்டல் ஃப்ரம் தி கம்யூனிட்டி தி செட்டில் கேஷ் டைம் டன்

எல்லாருமே வந்து அரசியல் மற்ற மதம் எல்லாம் கடந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து பட்டி வெளியேற்றது மட்டும் உறுதியாக நின்றால் வெற்றி விஷயம் நன்றி நன்றி அண்ணா மிகவும் தெளிவாகவும் அனைவரும் தங்களது